9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்தோர் நல முன்னேற்ற சங்கம் சார்பில் திருச்சியில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைவர் ஆரோக்கியராஜ் தலைமையில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தை தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் மாநில தலைவர் ஐயா கண்ணு துவக்கி வைத்தார். ஆர்ப்பாட்டத்தில் மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை மாற்றுத்திறனாளிக்கு 3000 ரூபாயாகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு 5000 ரூபாய் வழங்கிட வேண்டும். மாவட்ட ஆட்சியர், சாராட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான பிரத்யேக குறைதீர்ப்பு கூட்டங்களில் பெறப்படும் மனுக்களுக்கு தீர்வு வழங்க வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலையில் சுழற்சி முறை அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு மானியத்துடன் கூடிய வங்கி கடன்கள் மற்றும் மத்திய கூட்டுறவு வங்கி மூலமாக வழங்கக்கூடிய வங்கி கடன்கள் அனைத்தையுமே காலதாமதம் இன்றி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். பின்னர் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியரிடத்தில் கோரிக்கை மனுவை வழங்கினர். இதில் நிர்வாகிகள் கந்தசாமி, அருள் செல்வி, நாகராஜன், மாவட்ட நலிந்தோர் நல அமைப்பாளர் சுந்தரி, செயலாளர் அமுதப்பிரியா உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு பல்வேறு வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்தோர் நல முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவராக இந்த சங்கத்தினுடைய வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஆரோக்கியராஜ் ஆகிய நான் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநில நிர்வாகத்திற்கும் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளானது, ஏற்கனவே பல முறை இந்த மாதாந்திர உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்து நிலுவையில் உள்ள அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் உடனே விடுவிக்க வேண்டும். மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் 2005 படி 24-25ஆம் ஆண்டிற்கான முழு வேலையை சுழற்சி முறையில் வழங்காமல் தொடர்ந்து வழங்கிட வேண்டும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் கணவன் மனைவி ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பாகுபாடு இல்லாமல் மாற்றுத்திறனாளிக்கு மட்டுமே 100 நாள் வேலையை வாழ்வாதாரத்திற்காக வழங்கப்பட வேண்டும்.